Good evening. I am planning to do a program slightly different from what I normally do. Normally, I talk about finance and financial literacy and importance of savings. But I thought I would do a different program, the importance of sales. In today's world, nobody wants to be a salesperson. Everybody confuses sales for marketing. We also confuse inspiration for motivation. Inspiration means you can do it once or twice. Motivation is something that lasts throughout the period. Inspiration is something that comes in flashes. I want to explain to you what is the crucial difference between motivation and inspiration and how to develop motivation. What are the strategies you can develop to do sales? How can I break sales into a process? How can I avoid rejection? These are some things which I want to answer on day one. On day two, I'm going to talk about personal leadership, how to find the leader within you. How can you fly like an eagle? What are the strategies to better yourself? And once you can lead yourself, is only then you can lead a team. So what are the personal leadership strategies you want to learn, how to deploy them, how to use them is something we will teach you on day two. This is a two-day program. Along with me will be an internationally renowned trainer, Stanis Benjamin. We hope to do this training in the first week of October during a weekend. Kindly fill up the Google form below and send the details. My team would get in touch with you. Once again, I thank you for following me.
வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி தசமி, விஜயதசமி. உங்கள் எல்லாருக்கும் எங்கள் டிஎன் சார்பாகவும் என்டிஎன் சார்பாகவும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி மார்க்கெட் க்ளோஸ்டு, அதனால் நம்மளால் கரண்ட் டீட்டெயில்ஸ் ஒன்றும் கொடுக்க முடியாது. நேற்று கடைசியில் மார்க்கெட்டை இரநூத்தி இருபத்தஞ்சி பாயிண்ட் ஏற்றினாங்க. மல்ஹோத்ரா சாருக்கு thanks சொல்லிக்கங்க. மல்ஹோத்ரா சார் வந்து என்ன பண்ணார்னா, லூஸ் மானிட்டரி பாலிசி கண்டினியூ ஆகுங்கிறத இண்டிகேஷன் கொடுத்தாரு. இன்னும் ரேட் கட் பண்ணுவேன், இப்போ பண்ணாட்டாலும் பின்னாடி ரேட் கட் வாய்ப்பு இருக்குங்கிற ஆசையை கிளப்பி விட்டார். பேங்க்குக்கு நிறைய லோன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எஸ்பெஷலி நீங்கள் மூணு சீட் ஆட்டத்துக்கு நிறைய கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது யாராவது ஸ்டாக் வாங்கி வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு அகேன்ஸ்டாக ஒரு கோடி ரூபா வரைக்கும் நீங்கள் லோன் தரலாம், முன்னாடி இருபத்தஞ்சி லட்ச ரூபா இருந்தது அப்படின்னு சொன்னதுனால குப்புன்னு மார்க்கெட் ஏறிடுச்சு. பாவம் ipo mangatha ஆடுறதுக்கு ஆள் இல்லை, அஞ்சு பில்லியன் மங்காத்தா வரப்போகிறது இந்த குவார்ட்டரு, அதனால் ஐபிஓ ஃபைனான்ஸுக்கு ஆளுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா மங்காத்தா ஆட கொடுங்க, come on let the Mankatha games begin இந்த ஸ்டாக் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டாரு. அவர் மங்காத்தா ஆட விட்டதுனால இன்றைக்கி மார்க்கெட் குதூகுலமாக ஏறி இருக்குது. எழுநூறு பாயிண்ட்டு பேங்க் நிஃப்டி ஏறி இருக்குது. நம்ம டப்பாஸ் லிஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் ஒன்றரை பர்சன்ட்டுக்கு மேலே ஏறி இருக்குது. நம்மளும் ஹாப்பியாக இருக்கிறோம்.
கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கோ நன்றி சொல்கிறோம். இது ரொம்ப நாள் தாங்காது, திரும்பி மார்க்கெட் நார்மலுக்கு வந்துடும். இதுதான் நேற்று ஆர்பிஐ பாலிசி. முந்நூறு ரேட் கட் பண்ணால் முந்நூறுரூவா விழும். இப்போ வந்து அன்அஃபிஷியலாக தொண்ணூறு, பேங்க்கில் போய் கேட்டிங்கன்னா பேங்க்கில் போய் கேட்டால் தொண்ணூற்றி ரெண்டுக்கு போகிறதுக்கு வழிவகுத்திருக்கிறாரு. இதுதான் ஆர்பிஐ பாலிசி. இதில் வந்து வேதாந்தா பாவம் ஐநூறு மில்லியன் டாலருக்கு மூணு மடங்கு மக்கள் கடன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விதத்தில் நீங்கள் டாலருக்கு லோன் கொடுக்க இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறீங்கன்னா யார் வேணால் கொடுப்பாங்க. ஆக மொத்தம் அம வேதாந்தாவோட கடன் ப்ராப்ளம் சால்வ் ஆகல. எழுபத்தி ஒரு ரூபாவில் வாங்கின கடனை ரீப்ளேஸ் பண்ணதுக்கு தொண்ணூறுரூவாவில் கடன் வாங்கியிருக்கிறாரு. ஸோ கடன் வாங்கின மேட்டரே வந்து தேர்ட்டி பர்சன்ட் ஏறி இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை தவிர பல நல்ல விஷயங்கள் வந்திருக்கு. வெல்த்தி பீப்புள் லிஸ்ட்டு வந்திருக்குது. ஸோ அதில் சில சர்ப்ரைசஸ்லாம் இருக்குது. அதை பற்றி பேசுறதுக்கும் தங்கத்தை பற்றி பேசுறதுக்கும் நம்மளோட கூட விஷ்ணு இருக்கார்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். விஜயதசமி வாழ்த்துக்கள். வணக்கம் சார். உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம்.
சார், அந்த ஹரோன் லிஸ்ட் வந்தது. அதுல அம்பானி, அதானி, எஸ்ஆர்கே, ஷாருக் கான்லாம் உள்ள வந்திருக்காரு.
ஷாருக் கான்னு வந்துட்டார்.
வந்துட்டார், உள்ள வந்திருக்கார் சார். நான் அதை பத்தி கேட்குறேன். பட் அதுக்கு முன்னாடி நாங்க எங்க பர்ஸை கொஞ்சம் பார்த்துக்கிறோம் சார்.
ம் ம்
பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த இதுக்கு வரேன் சார்.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து மார்க்கெட் இன்னைக்கு நேற்று முடியும் போது டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் பாசிட்டிவ்ல முடிஞ்சிருச்சு சார்.
ம்
ஆனால் செப்டம்பர் மாதம் two point seven billion dollars, two point seven billion டாலர்ஸ்னா ஆவரேஜாக பார்த்தா ஒரு இருபதாயிரம் கோடி ரூபா, அப்ராக்சிமா இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா மார்க்கெட்டை விட்டு வெளியே போயிருக்கு.
ம் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா. ஆமாம்,
ஆனால் மார்க்கெட்டை இன்னைக்கு ஏற்றி வச்சிருக்காங்க.
இன்றைக்கி மட்டும்தான் ஏறி இருக்கு.
இன்னைக்கு மட்டும். ஓகே, ஆர்பிஐ கொடுத்த நியூஸ் மட்டும்தான் காரணமா?
அது ஆர்பிஐ நியூஸ் மட்டுமே காரணம். கார்த்தால ரொம்ப ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சு.
ம்
மேலே ஏறினதுக்கு காரணம் நீங்கள் மங்காத்தாக்கு எவ்வளோ வேணால் கொடுங்க, நாலு மடங்கு எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க.
ம்
இருபத்தஞ்சி லட்ச ரூபா இருந்த மங்காத்தா லிமிட்டை ஒரு கோடி ரூபாய் ஏற்றிருக்காங்க. பத்து லட்ச ரூபா இருந்த ஐபிஓ லிமிட்டை இருபத்தஞ்சி லட்ச ரூபா. வாங்கப்பா மங்காத்தா ஆடுங்கப்பா, மங்காத்தா ஆட வருத்தப்படாதீங்கப்பா, எவ்வளோ காசு வேணால் எடுத்து மங்காத்தா ஆடுன்னு சொன்னால் ஏன் ஏறாது மார்க்கெட்டு?
இது யார் வாங்குவாங்க சார் இந்த பணத்தை?
ஒன்று மாதிரி ஆளுங்க தான் வாங்குவாங்க.
என்ன மாதிரி ஆளுங்கன்னா சார்?
நீ இருபது பத்து லட்ச ரூபா ஸ்டாக்கில் வச்சுருக்கிற, நீ போய் பேங்க்கில் கொடுத்தா ஆறு லட்ச ரூபா கொடுப்பான்.
ம்
ஆறு லட்ச ரூபா வச்சு மங்காத்தா ஆடலாம்ல நீ.
அந்த உங்க ஷேர்ஸை பிளட்ஜ் பண்ணுங்க பிளட்ஜ் பண்ணுங்கன்னு வருது.
அதே தான்ப்பா, பத்து லட்ச ரூபா வச்சுருக்கிற நீ வந்து மார்க்கெட் ஏறுது, அதில் ஒரு ஏழு லட்ச ரூபா கொடுக்குறான். இந்த ஏழு லட்ச ரூபாய்க்கு நீ ஸ்டாக் வாங்கி போடுற, பேங்க்கு பதினாலு பர்சன்ட் வட்டி வாங்கிக்கிறான்.
ம்
அது ஏறிச்சுன்னா உனக்கு ஒரு குசியாக இருக்கும்ல, ஒரு லட்ச ரூபா ஏறும் நீ மங்காத்தா கட்டுவல்ல. புரோக்கருக்கு கமிஷன், பேங்க்குக்கு ப்ராசஸிங் ஃபீ ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டு, உனக்கு நாளைக்கு லாஸ் ஆச்சுன்னா தலையில் வெள்ளை துண்டு.
ம் இது ஆல்மோஸ்ட் எஃப்என்ஓ மார்ஜின் மாதிரி தானே சார்?
அதே தான் இது.
ரிஸ்க் எடுத்து ஆடுப்பா. மார்க்கெட்டில் வெறும் மியூச்சுவல் ஃபண்டால் மட்டும் சப்போர்ட் பண்ண முடியாது.
ம்.
நீங்கள் சீக்கிரம் வாங்க, மங்காத்தா ஆடுங்க, மங்காத்தா ஆடுக வருக அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஐபிஓலாம் ஹண்ட்ரட் டைம்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் ஆகணும்ல, அதுக்காக இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஐபிஓ ஃபைனான்சிங்.
ஆ.
ஐபிஓங்கிறது என்ன? என் பிஸ்னஸில் பார்ட்னராக காசு போடுங்கிறாங்க. அதுக்கு எதுக்கு நீ ஃபைனான்ஸ் பண்ணின்னு இருக்கிற?
சார், நீங்க சொல்ற பாயிண்ட்ட பார்த்தா, இப்ப ஐபிஓல நான் போடணும் அப்படின்னா, என்னோட பேங்க் அக்கவுண்ட்ல தானே லேன் அக்கவுண்ட்க்கு மாத்தி வைப்பாங்க.
அதான் லீன் அக்கௌண்ட்டுப்பா. நீ அஞ்சு லட்ச ரூபா போட்டால் அவன் இருபது லட்ச ரூபா தருவான்.
ம். ம்.
இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீ அப்ளை பண்ணலாம்.
ஓகே. அக்கவுண்ட்க்கு அந்த பணம் வந்துரும்.
ஆமாம், அவன் அக்கௌண்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு லீன் மார்க் பண்ணிவிடுவான் அந்த ஷேருக்கு.
ம். ம். ம்.
நீ மூணு நாளில் பணத்தை கட்டு, இல்லாட்டா ஷேரை விற்றுருவான். ஆமாம், M to M secured Mankatha lending.
எம் டூ எம்மா சார் அது? Okay sir. Fine.
ம்,
So இது பார்க்கறதுக்கு நல்ல விஷயம் மாதிரி தோணலாம். ஆனா
பேசிக்லி என்ஜாயிங் மங்காத்தா.
ரீட்டெயில் இன்வெஸ்டர்ஸ பதம் பார்த்துரும். கரெக்ட்டா சார்?
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் அம்மையாருக்கு எஸ்டிடி டேக்ஸ் வரும்.
ம்.
அம்மையாருக்கு டேக்ஸு, புரோக்கருக்கு கமிஷன், பேங்க்குக்கு வட்டி, உனக்கு மங்காத்தா.
எல்லாத்தையும் எங்க பாக்கெட்ல இருந்தே தான் எடுப்பீங்க.
உன் பாக்கெட்லேருந்து தான் எடுப்போம்.
Okay sir. இது வர டூ பாயிண்ட் செவன் பில்லியன் இந்தியாவ விட்டு வெளிய போயிருக்கு.
அது ஏதோ அவன் பைத்தியக்காரன் எடுத்துகிட்டு போகிறான், ஏன் சும்மா அதையே பேசிகிட்டு இருக்காத.
சார்.
இந்த மாதம் இன்னொரு டூ பில்லியன் எடுப்பான். அதனால என்ன இப்போ அவன் பழைக்க தெரியாதவன் எடுத்துகிட்டு போயிட்டான். அடுத்ததுக்கு வா நீ.
அப்ப இன்டர்பிரிட்டேஷன் இந்த மார்க் இந்த மார்க்கெட் விழுகிறது இன்னும் நிக்கல.
அதுதான் நானும் சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
Okay sir. Fine. Okay.
அதாவது அம்மையாரும் மல்லாத்தராவும் சைக்கிள் டயரில் பம்ப் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
எங்கேயோ ரெண்டு இடத்துல ஆணி குத்தி இருக்கு, காற்று போயிட்டே இருக்குது.
Right sir.
ம்
ஓகே. அடுத்தது வந்து Tata Motors இன்னைக்கு அஞ்சரை பர்சன்ட் சார்.
ம்
இப்ப நாங்க ஷூட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒண்ணாம் தேதி சாயந்தரம் மு- நாலு மணிக்கு ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த டைம்ல அஞ்சரை பர்சன்ட் Tata Motors ஏறி இருக்கு சார். Tata Motorsலாம் படுத்துருச்சு. இதுக்கு மேல ஒன்றும் பெருசா ஏறாது. நாங்க மாருதியில போட்டிருப்போம், நீங்க சொன்னீங்கன்னு மிஸ் பண்ணிட்டோம். இப்போ Tata Motors ஏறவே மாட்டேங்குது.
இப்போ நான் உனக்கு சொல்லட்டுமா? ரெண்டு
அப்படியெல்லாம் கமெண்ட்ஸ் வந்திருந்தது நிறைய முன்னாடி.
இன்னும் கவலையே படாது. ஆயிரம் ரூபாய்க்கு கன்சிடர் பண்ண சொன்னேன்னு தான் சொன்னாங்க.
ம்.
இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன், கம்பெனி ரெண்டாக புரியுது. ஒன்று கமர்ஷியல் வெஹிக்கிள், ஒன்று ஆமாம், sum will be greater than parts.
பேசஞ்சர் வெஹிக்கிள். ம்.
ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஆயிரரூவா தான், ரெண்டுமே சேர்ந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும்.
Sum will be greater than பார்ட்ஸ்னா one plus one is equal to three மாதிரியா சார்?
த்ரீ வந்துடும்.
ஓகே.
ஏன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள் தனியாக அசோக் லேலண்டோட போட்டி போடும். அவன் தனியாக இவாக்கோ வாங்கி அவன் கோல் அடிச்சுன்னே இருப்பான்.
ம்.
இவன் தனியாக இவனை ஓட்டினே இருப்பான். டாடா கேபிட்டலில் வேறு நாலரை பர்சன்ட் ஷேர் இருக்குது, டாடா டெக்னாலஜிஸோட ஷேர் இருக்குது.
ம்.
வேல்யூ அன்லாக்கிங்பாங்க.
ம்.
ஸோ அக்டோபர் இன்னிலேருந்து ரெண்டும் தனி பிஸ்னஸாக நடக்குது.
ம்.
அக்டோபர் பதினாலாம் தேதி ரெக்கார்ட் டேட்டு.
Okay sir. இதுக்கப்புறம் ம்.
இதோட ரெண்டு பிஸ்னஸும் தனித்தனி பிஸ்னஸ்ஸு.
ம்.
ஒன்று சைக்கிளிக்கல் பிஸ்னஸ்ஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சு டெவலப் ஆகும் கமர்ஷியல் வெஹிக்கிள்.
Which is ப- இது கமர்ஷியல் வெஹிக்கிள்.
இவங்க ரொம்ப பேசஞ்சர் வெஹிக்கிளில் டெவலப் பண்ணதுனால அதை கவனிக்க முடியல.
ம்.
இப்போ ஃபைனான்சிங், லீசிங் எல்லாம் போட்டு அதை நல்லா கும்முன்னு டெவலப் பண்ணுவாங்க.
ம்.
இன்னும் இவாக்கோலன் டெக்னாலஜிலாம் கொண்டு வருவான். ஹை எண்டும் போடுவான், லோ எண்டும் போட்டு girish wagh தனியாக கட்டுவான்.
காலி.
அவனுக்கு தனி பேலன்ஸ் ஷீட் கொடுத்துட்டீங்க.
ம்.
இந்த சைடில் ஜேஎல்ஆர் பக்கம் ஜேஎல்ஆர், இந்த பக்கம் டாட்டா பேசஞ்சர் டாட்டா பேசஞ்சரு, இந்த பக்கம் electric car electric car.
Right sir.
ம் இதை தவிர டாடா கேபிட்டல் பாட்டு காசு பண்ணின்னு இருப்பான்.
Sir பஃபட்டுடைய அது ஒரு சைடு.
இதை தவிர டாடா டெக்னாலஜிஸும் காசு பண்ணின்னு இருப்பான். கன்சிடர் பண்ணது அஞ்சு company: J L R, electric, passenger, Tata capital, Mankatha ஆட போகிற டாடா கேபிட்டலு, டாடா டெக்னாலஜிஸு, இவாக்கோ, எல் கமர்ஷியல் வெஹிக்கிளு, தவு.
ஜேஎல்ஆர். ம்.
எட்டு பெரிய கம்பெனியை முழுங்கி இருக்குது Cycle.
Which completes a cycle. Sir அடுத்தது வந்து பஃபட்டுடைய பெர்க்ஷயர் டென் பில்லியன் டாலர்ஸ் உள்ள அந்த ஆக்சிகெம் அக்விசிஷனை முடிக்க போறாங்க அப்படின்னு ஒன்று.
அந்த ஆக்சிகெம்ங்கிறது என்னென்னா, ஆக்சிடென்டல் பெட்ரோலியம்னு ஒரு கம்பெனி இருக்குது.
ம். யூஎஸ்ல.
அது யூஎஸில். அதில் பஃபட் தாத்தா வாங்கிட்டு அப்படி போகிறச்ச போகிறச்ச வாங்கிட்டே இருக்கிறாரு.
டிஃபன் காஃபி ரேஞ்சில்.
இப்போ டிஃபன் காஃபி ரேஞ்சில் கடன் கொடுத்து வாங்கிட்டு இருக்காரு. கடன் கொடுத்துட்றாரு. இப்போ வந்து அந்த கடனை குறைக்கிறேங்கிறாங்க. மற்றவங்க கடன், பஃபட் தாத்தா கடனை கொஞ்சம் குறைக்கிறாங்கிறாரு. சரி, ஒன்ட்ட ஒரு பெட்ரோ கெமிக்கல் டிவிஷன் இருக்குல்ல. இப்போ ரிலையன்ஸில் வந்து ரிஃபைனரியும் இருக்குது, பெட்ரோ கெமிக்கலும் இருக்குது.
ம்.
அந்த பெட்ரோ கெமிக்கலை மட்டும் தனியாக எனக்கு கொடுத்துறேன்னு கேட்டு வாங்கிட்டாரு பத்து பில்லியனுக்கு.
Okay sir, fine. அதுதான் ஆக்சிகெம்ன்றது.
ஆமாம், அதான் ஆக்சிகெம்.
Okay sir. ஆனால் அவர் இப்படி தான் டீல் பேசுவாரா சார்? இதே மாதிரி நீங்கள் இதுக்கு முன்னாடி வேற ஏதோ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கீங்க.
ப்ராக்டர் அண்ட் கேம்பிளில் பெரிய பொசிஷன் வச்சுட்டாரு. வெளில போகிறச்ச என்ன கேட்டார்?
ம்.
அந்த ட எனக்கு கொஞ்சம் காசையும் கொடுத்துருங்க, டியூராசெல் பேட்டரியை மட்டும் எனக்கு கொடுத்துருங்கன்னாரு. டியூராசெல் பேட்டரி போயிடும்னு நினச்சின்னு கொடுத்துட்டான். பத்து வருஷமாக இன்னும் டியூராசெல் பண்ணினே இருக்கார் தாத்தா.
Okay sir. ஆனால் அது கம்ப்ளீட்டாக முன்னாடி என்ன நடக்க போகுதுன்றதை ரொம்ப தெளிவாக வச்சு பாயிண்ட் பண்ணி
இன்னும் டியூராசெல் விற்குது இல்லை, பேட்டரி தான் மார்க்கெட்டில் இருக்குது இல்லை,
இன்னைக்கும் டியூராசெல் தான் பெரும்பாலான மக்கள் வாங்குறாங்க.
பேட்ரி வாங்குறாங்கல்ல மக்கள்.
வாங்குறாங்க வாங்குறாங்க.
தாத்தா காசு பண்ணின்னு தானே இருக்கிறாரு.
இருக்காரு.
ஒரு ஒரு வாட்டி நீ டியூராசெல் வாங்குறச்ச தாத்தா காசு கொடுத்துன்னு இருக்கு.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஜாஸ்தியா இருந்தாலும் அது கொஞ்சம் லாங் லாஸ்டிங்கா இருக்குன்ற ஃபீல் வந்து இருக்கு.
அதான் தாத்தா பொட்டிக்கு போயின்னே இருக்குல்ல, டெல்லி பாம்பேக்கும், பாம்பே வழியாக ஆர்பிஐ வழியாக தாத்தாவுக்கு போயிட்டே இருக்குல்ல பொட்டி.
அதனால ஆமா சார்.
வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு ரிமோட்டு வாங்கணுன்னாலே டியூராசெல் தான்.
ம்.
ஏசி ரிமோட் ஒன்றா என்ன பண்ணுவேன்? டியூராசெல்.
எல்லாத்துக்குமே அதுதான் சார்.
ஆமாம்,
ஓகே சார். அடுத்தது வேதாந்தா வந்து அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன் பாண்ட்ஸ் நீங்க சொன்னீங்க சார்.
அதான் நான் சொல்லிட்டேன்னே. ம்
ஓவர் சப்ஸ்கிரைப் த்ரீ டைம்ஸ் ஆயிருக்கு.
அதனால் என்ன வட்டி எவ்வளோ கொடுத்தானே நீ பார்க்குமா?
ஆக்சுவல் இல்ல கரெக்ட் சார். நீங்க வந்து வேதாந்தா பத்தி அது இதுன்னுலாம் நீங்க சொல்லும்போது அந்த ஷேரை பார்க்கறதுக்கே எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
ம் ம் ஆமாம், அது செக்யூர்ட் லோன் ஒருத்தன் கொடுக்குது. ஆனால் இந்த லோனுக்கு தானே கொடுத்துருக்கான்.
ஆனா பாண்டுக்கு ஆ
எல்லாத்தையும் ஜட்டியும் அடகு வச்சு லோன் கொடுத்துருக்கான், அவன் வாங்கியிருக்கிறான். பத்தரை பத்து பர்சன்ட் டாலரில் பத்து பர்சன்ட் கொடுக்குறான்னு நீ தான் வாங்குவ.
சார் பாண்டுனாலும் உங்களுக்கு
என்ன ரிஸ்க்கு? மைனு கீனு எல்லாம் ஃபேக்ட்ரிலாம் நான் வாங்கிடுவேன்ல, டெப்தி பண்ணிடுவேன்ல.
ஆ ஓகே.
ம் அடுத்தது வா.
அசட் லை அண்டர்லைங் அசட் இருக்கு.
பின்ன
அதுதான் மேட்டர். ஓகே சார். அடுத்தது இந்தியன் பில்லியனர்ஸ் நிறைய, அதாவது முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் இந்தியன் பில்லியனர்ஸா இருக்காங்க.
ஆ அதான் எட்டாயிரம் கோடி.
அம்பானி வந்து இந்த லிஸ்ட்ல அதாவது எட்டாயிரம் எட்டாயிரத்தி எட்நூறு கோடி.
இதில் மோஸ்ட் சர்ப்ரைசிங் என்ன தெரியுமா?
ஆ.
இது வரைக்கும் இருக்கிறவன்லாம் வந்து எய்தர் பரம்பரை பிஸ்னஸ்மேனாக இருப்பான், இல்லை இதாக இருப்பான், எதாக இருப்பான், ஸ்டார்ட் அப் கீட்டப்புன்னு பண்ணி ஏமாற்றி பண்ணிட்டு திரும்பி வெளில போனவனாக இருப்பான்.
ம்.
பைஜு பைஜு ஓலா, ஃப்ளிப்கார்ட், அது அதாவது வந்துருச்சு.
ஃப்ளிப்கார்ட்டு. ஃப்ளிப்கார்ட்லாம் வித்ததுக்கு ஒரு அமௌண்ட் வந்ததே சார் பெருசா. வந்துருச்சு. ஆமா.
பைஜு வராமையாக போயிடுச்சு.
ம்.
ஓலா இது மாதிரி ஆளுங்க, ஓலா ஷோலா இது மாதிரிலாம் இருப்பாங்க.
ம்.
சினிமாக்காரனுக்கெல்லாம் நாமளாம் அந்த லிஸ்ட்டில் இருக்கவே மாட்டான்.
ம்.
ஏன்னா சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுவான். இதில் ரெண்டு சினிமாக்காரன் லிஸ்ட்டில் இருக்கான். ஒருத்தன் பில்லியனரு, ஒருத்தன் பில்லியனர் இல்லை.
ம்.
பில்லியனரில் இருக்கிறவன் ஷாருக் கான். ஒன்றா எல்லோரும் நினைப்பீங்க அவன் சினிமா நடித்தே பெரிய பணக்காரன் ஆகிட்டான்னு. அவன் என்ன பண்ணான், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டூவில் ரெட் சில்லிஸ் என்டர்டெயின்மெண்ட்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்தான்.
ம். Production company.
Production மட்டும் இல்லை, விஎஃப்எக்ஸ் ஸ்டூடியோ, டிஸ்ட்ரிபியூஷனு எல்லாம் வச்சுருக்கான்.
ம்.
சினிமாவில் ஏ டு இசட் எல்லாம் பண்ணுவான். அவன் நடிக்கணுன்னே அவசியம் கிடையாது. இப்போ பாலிவுட்டில் எவனா சினிமா எடுத்தான்னா ஏதாவது ஒரு இடத்துல ரெட் சில்லியை தொடுவான். இது ஒரு பிஸ்னஸ் வச்சுருக்கிறான். அப்புறம் கரெக்டாக வந்து கல்கட்டா நைட் ரைடர்ஸ் எடுத்தான்.
ம்.
அப்புறம் கேரியம் கேரிபியன் ப்ரீமியர் லீக்லேயும் காசு போட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ணான், சவுத் ஆஃப்ரிக்காலேயும் ஒரு லீகில் காசு போட்டான். இதில் வந்து அவனோட ஹீரோயின் இருந்த ஜூஹி சாவ்லாவும் அவன் ஹஸ்பண்டும் பார்ட்னரு.
ம்.
அவள் வந்து செகண்ட் இந்த லிஸ்ட்டு எட்டாயிரம் கோடி.
ம்.
இவங்க ரெண்டு பேர் தான் பில்லியனர்.
Right sir. ஆனா
அடுத்தது வந்து hrithik roshan. அவனும் சினிமாவில் நடித்து சம்பாதிக்கல. அவன் ஒரு ஃபேஷன் கடை வச்சுருக்கிறான், ஹெச்ஆர்எக்ஸ் ஃபேஷன்னு.
ம். ஆமா சார். இந்த எக்ஸர்சைஸ் பிராண்ட் அது.
ஏதோ ஜட்டி பனியன் விற்கிறான், ஏதோ ஜட்டி பனியன் விற்கிறான்னு வெய்யி, ஜட்டி பனியன் விற்று அவன் பில்லிய ரெண்டாயிரம் கோடி வச்சுருக்கிறான்.
Work out work out brand. ஆ. ம். ரெண்டாயிரத்து நூத்தி அறுபது கோடி.
ஆமாம்,
juhi chawla எழுநூத்தி எழுநூறு கோடி.
ஏழாயிரம் கோடி பஸ்.
சாரி ஏழாயிரத்து எண்ணூறு கோடி.
ஆமாம், அது எதனாலன்னா வெறும் கல்கட்டா நைட் ரைடர்ஸ்.
ஆனா கல்கட்டா நைட் ரைடர்ஸ் பத்தி லலித் மோடி வந்து ஒரு தடவ அவரோட இன்டர்வியூல பார்த்தேன் சார். நான் போனேன். ஷாருக் கான்ட்ட வந்து நீ ஒரு டீம் வாங்கிக்கோன்னு சொன்னேன். எனக்கு கிரிக்கெட்ட பத்தி ஒண்ணுமே தெரியாது. நீ பாட்டுக்கு என்ட்ட வந்து டீம் வாங்குன்னு சொல்ற. I will guide you on everything. நீ கல்கட்டா நைட் ரைடர்ஸ் எடுத்துக்கோ. ஆனா நீ அடிக்கடி மேட்ச்க்கு மட்டும் வந்துகிட்டே இருக்கணும். மேட்ச்ல வந்து நீ உட்காரணும்.
ஆமாம்,
அதுதான் நான் ஷாருக் கான்ட்ட சொன்ன ஒரே விஷயம். நீ டீம வாங்கு. ஆனா அந்த மேட்ச் நடக்கிறப்ப நீ ஸ்டேடியம்ல வந்து உட்காரணும்.
வந்து டா வந்து டான்ஸ் எல்லாம் ஆடு.
ஸ்டேடியம்ல வந்து உட்காரணும்.
ம்,
அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து நான் வாங்க வச்சேன் அப்படின்னு லலித் மோடி சொல்லியிருந்தாரு. ஒரு வாங்கிட்டாரே சார்.
வாங்கிட்டானா?
தான் வாங்கி கோடியில வச்சிருக்காரே.
ஆமாம், ரைட்டா.
அமிதாப் பச்சனும் இருக்காரு சார் இந்த லிஸ்ட்ல.
அதே ஆயிரத்தி இரநூறு கோடி. அது என்னது, அவன் மட்டும் இல்லை, அவனு அவன் மா மாட்டு பொண்ணு.
ஆ.
ஆனால் அந்த மாட்டு பொண்ணு ப பையன்லாம் சேர்த்து ஜஸ்ட்டு தௌசண்ட் க்ரோஸ் கூட இல்லை.
சோ which is அது அப்படி அவங்களோட இதுக்கு வந்து பார்த்தா ரொம்ப கம்மி.
பஸ் நேற்று வந்த கான் எங்கே இருக்கிறான், நீ எங்கே இருக்கிற? இதில் என்ன நீ பார்க்கணும்?
சார் அவர் அவர் பேங்க்ரப்ட் லெவல் போயிட்டு வந்தவர்ல சார்.
சரிப்பா, நீ சினிமா பிஸ்னஸ் பண்ணலையே, அந்த பையன் பாய் பையன் பிஸ்னஸ் பண்ணி இப்படி பண்ணிட்டான்னு.
ம்.
நம்ம பாய் நல்ல பாயாக பண்ணிட்டார்ல.
சரி, இந்த தமிழ்நாட்டிலேருந்து ஏன் யாரும் அந்த லிஸ்ட்டில் இல்லை? இந்த சினிமாக்காரங்கள்லாம்,
எல்லாரும் ஷாருக் கான் இல்லையே சார்.
இந்த தெலுங்கு தெலுங்கும் யாரும் இல்லை,
எல்லாரும் கிங் கான் ஆயிட முடியுமா சார்? நாங்கெல்லாம் உள்ள வச்சுப்போம் சார். வெளியில சொல்ல மாட்டோம்.
யாரும் பிராண்டு கீண்டு போட்டு பண்ண தெரில.
ம்.
கரெக்டாக?
உண்மதான்.
ஓகே. அதுக்கப்புறம் நான் இன்னொன்று சொன்ன இந்த ஐடிசியில் இந்த காட்ஃப்ரே ஃபிலிப்ஸ் ஒரே வருஷத்தில் மூணு மடங்கு ஏறிடுச்சு, ஐடிசி பன்னெண்டு பர்சன்ட் எகிரிடுச்சுன்னு நிறைய பேர் எழுதுறாங்க.
ஆ. ஆமா. ம்.
நான் உங்கள்கிட்ட ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தது தான், ஐடிசிக்கு சிகரெட் கம்பெனி இல்லை, cigarette Company அதுதான் மார்க்கெட்டும் சொல்லுது.
ம். I T C is not a cigarette company. இது ஒரு F M C G company.
It's an F M C G company, part of it.
Cigarette is a part of it. Earlier it was a cigarette company.
It was a cigarette company twenty years back. மார்க்கெட்டும் confirm பண்ணிடுச்சு.
இப்ப சிகரெட்டு பத்தோட பதினொன்னு தான்.
ஆமாம், ரைட்டா. இன்னொன்று, நம்ம ஏன் காட்ஃப்ரே ஃபிலிப்ஸ் கன்சிடர் பண்ணலன்னா, அண்ணன் ரெண்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேர், அம்மா மூணு பேரும் குஸ்தி.
ம். இந்த இப்போ சொன்னவர் தானே சார்.
ஆமாம், லலித் மோடி lalit modi இந்தியா பக்கமே வர முடியாது.
அவரோட கம்பெனி தானே. வர முடியும். ஆமா. ம்.
ரைட்டாக, அவங்க அம்மா நடத்திட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் சமீர் மோடி.
ம்.
ஒரு அண்ணன் வந்து பயந்து ஃபாரினில் உட்காந்துட்ருக்காரு. சமீர் மோடிங்கிறவர் வேண்டாத மேட்டரில் உள்ள மாட்டி இப்போ ஏர்போர்ட்லேருந்து போய் ஜெயிலில் உட்காந்துட்ருக்காரு. அண்ட் அம்மா வந்து இப்போ பசங்க மேலே கேஸ் போட்டிருக்காங்க. இது மாதிரி கார்ப்பரேட் கவர்னன்ஸ் நம்மளுக்கு வேணாம்.
Right sir. So comment போடுறதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருங்க. அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும்.
ஆமாம்.
Okay sir. Gold sir.
ம்
இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு?
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தை தாண்டிடுச்சாமே.
அப்படியெல்லாம் சொன்னா கொஞ்சம் வலிக்கும் சார்.
ம்
டென் தௌசண்ட் எயிட் நைன்டி. நீங்க ஒட்டுமொத்தமா ஒரு பவுனுக்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னு வைங்களேன், மனசு உடைஞ்சு போயிடும். பத்தாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூ ப டென் தௌசண்ட் எயிட் நைன்ட்டில இருக்கு சார்.
அது நேற்று இருந்தது.
ஆ, நேத்து இருந்தது.
நாளைக்கு கார்த்தால் திறக்கறது எவ்வளோ இருக்குன்னு பாரு.
டிஃபரன்ஸ் நாங்க இந்த இதை விட்டு இன்னும் வெளியே வர முடியல.
டென் தௌசண்ட் எயிட் நைன்ட்டியில் இருந்த கோல்டு வந்து இன்னும் அறுபது ரூபாய் ஏறி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் வந்திருக்கு. இன்றைக்கி பெருசாக அப்டேட் இருக்காது, ஏன்னா இன்றைக்கி காந்தி ஜெயந்தி. கோல்டு மார்க்கெட் க்ளோஸ்டாக இருக்கும், பேங்க்ஸ் எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கும். நாளைக்கு கார்த்தால் தான் நம்மளுக்கு கிளியராக தெரியும் இன்னும் ஏறி இருக்கா இல்லையான்னு. அது வந்து இன்றைக்கி அமெரிக்காவில் என்ன ஆகுது, நாளைக்கு அமெரிக்காவில் என்ன ஆகுது, ரெண்டு நாள் அமெரிக்காவில் என்ன பலன் அப்படிங்கிறத வச்சு தான் சொல்ல முடியும். இந்த ஷட் டவுன் கண்டினியூ ஆச்சுன்னா கோல்டு இன்னும் ஏறக்கூட சான்ஸ் இருக்குது. யூஎஸோட பட்ஜெட் ஷட் டவுன் எப்படி டெவலப்மெண்ட் இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் திட்டிக்கிட்டாங்கன்னா கோல்டு இன்னும் ஏறி பதினோராயிரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
Thank you sir. இன்னைக்கு மார்க்கெட் லீவ் அப்படின்னாலும் முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்பிளனேஷன்லாம்
ஆமாம், பட் ஆனால் நான் என்ன நினைக்கிறேன், இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா வெள்ளி நான் ரிஸ்க்கு நான் பண்ண மாட்டேன்.
ம்.
ஆனால் வெள்ளியும் ரெண்டாயிரம் தாண்டறதுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது.
கோல்டு பின்னாடி வெள்ளி ஓடிக்கிட்டு இருக்கு இப்ப.
ஆமாம், கோல்டு முன்னாடி ஓடினா வெள்ளி பின்னாடி ஓடி வரணும் இல்லை.
Okay sir. அதனால தான் எல்லாரும் நாங்க பேசாம வெள்ளிக்கு போயிடட்டுமான்னு கேட்குறாங்க. வேற ஒண்ணும் இல்ல.
வெள்ளி இறங்கும்,
ம். அந்த வலி உங்களால தாங்கிக்க முடியாது.
தாங்க முடியுமா?
புரிஞ்சிருச்சு sir. Okay sir.
okay,
Thank you sir. அ இன்னைக்கு மார்க்கெட் இல்லைனாலும் நிறைய விஷயங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் குடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.